அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர் அந்த வரிசையில இன்றைக்கு எங்க குழந்தைகளுக்கு என்ன கல்வி கொடுக்கணும், எங்க மொழிகளை சார்ந்த குழந்தைகளுக்கு நாங்க என்ன மாதிரியான கல்வி கொடுக்கணும் அப்படின்றது நாங்க டிசைட் பண்றோம். வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் இன்று கதறுகிறார்கள். இந்தியாவில 22 மொழிகள் அட்டவணையில் இருக்குது. அந்த 22 மொழிகளையும் அட்டவணையில் இருக்கபடி நீங்க அனுப்புங்க அந்தந்த மாநிலத்துக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு என்பது மிக சரியான காலகட்டத்துல சரியான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ பிரியங்காவோ இவர்கள் யாரும் எந்த கருத்தும் சொல்லாமல் இருப்பது இதில் ஏதோ மர்மம் இன்னும் உள்ள அடங்கியிருக்கிறது. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் என் கே மூர்த்தி. இன்று நாம் பார்க்க இருப்பது, அதாவது கடந்த 22ஆம் தேதி மார்ச் மாசம் 2025 நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. தென் மாநிலங்களை ஒருங்கிணைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த தொகுதி மறுசீராய்வு குறித்து ஒரு கூட்டு நடவடிக்கை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டம் சுதந்திர இந்தியாவில் மிக மிக முக்கியமான கூட்டமாக நான் பார்க்கிறேன். எப்படின்னா, இந்தியா என்பது அது ஒரு நாடு அல்ல, பல தேசிய இனங்கள் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய ஒரு கூட்டமைப்பு. அந்த அடிப்படையில இங்க பல மொழிகள் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பல பண்பாடுகளை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பல கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு கலாச்சாரங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான்காரர்களுக்கு ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், உத்தரப்பிரதேசக்காரர்களுக்கு ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம். அப்படியே தென் மாநிலங்களுக்கு நீங்க வந்தீங்கன்னா கேரளாவுக்குன்னு ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், ஆந்திராவிற்கென்று ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், தமிழர்களுக்கென்று ஒரு பண்பாடு, கலாச்சாரம். இப்படி வெவ்வேறு பண்பாடுகளையும் வெவ்வேறு கலாச்சாரங்களையும் கொண்ட ஒரு நாட்டில் ஒரே மொழியை கொண்டு வந்து ஒரு மாநிலத்திற்குள் திணிப்பது, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்வது, ஒரே நாடு ஒரே மொழி என்று சொல்வது, இது எல்லாம் ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற இந்திய அரசுக்கு எதிராக ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை வலியுறுத்தி நடந்த அந்த கூட்டமாகப்பட்டது மிக வரவேற்கக்கூடியது ஒன்று. இது எந்த அடிப்படையில அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர் அந்த வரிசையில இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் வரலாற்றில் இடம்பெற்று விட்டார். அதாவது அறிஞர் அண்ணா 1956 சொல்லியிருக்கார், வினோபாவே என்ற பூமிதான இயக்கத்தை நடத்திய மாபெரும் ஒரு சிந்தனையாளர், அறிஞர், ஒரு சமூக செயற்பாட்டாளர். அவர் 1956 அறிஞர் அண்ணாவை சந்தித்திருக்கிறார். அண்ணாவிடம் அவர் உரையாடி இருக்கும்போது அப்போது அண்ணா சொல்கிறார், அண்ணா சொன்ன வாசகத்தை அண்ணா எழுதிய அந்த நூலிலிருந்து நான் அந்த வாசகத்தை சொல்றேன். மத்திய சர்க்கார் என்று ஒன்று இருந்தால் அநீதிதான் நடக்கும். மேலும் நீதியாக நடக்கக்கூடிய கடைசி தலைமுறையே இப்போது வடநாட்டில் உள்ளது என்று நாங்கள் நினைக்கிறோம். அதாவது ஒரு நீதிமான்களாக நடக்கக்கூடிய கடைசி தலைமுறை வடநாடுகளில் இப்போது இருக்கிறது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மத்திய அரசாங்கத்தின் மூலமாக அநீதி இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி 17/6/1956 சொல்லியிருக்காங்க அறிஞர் அண்ணா. எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இது ஒரு சாதாரணமான ஸ்டேட்மெண்ட் கிடையாது. இது அப்படியே படிச்சுட்டு எப்படி ஒரு மனிதர் இப்படி ஆழமா சிந்திச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிக பிரமிச்சு போயிட்டேன். அது அண்ணாவுடைய கோடு, இந்த வாசகம். அந்த இடத்துல இருந்து இப்ப நம்ம இதை பார்க்கணும். 1969ல கலைஞர் முதலமைச்சராக இருந்த போது முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்ட முதல் முதல்ல டெல்லிக்கு போறார். டெல்லிக்கு போயிட்டு அங்க சுயாட்சியை பற்றியும் மாநில உரிமைகளை பற்றியும் மிக ஆவேசமாக பேசியிருக்கிறார். அதை தொடர்ந்து சேலம் எஃகு தொழிற்சாலையை உடனே அறிவிக்க வேண்டும் என்று கோபத்துடன் அவர் உரையாடி இருக்கிறார். அதன் பின்னர் 1970ல அப்போதைய பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் சேலம் எஃகு தொழிற்சாலையை அறிவித்தார். இதையெல்லாம் வரலாறு. இப்ப மாநில சுயாட்சியும் மாநில உரிமையை குறித்தும் வாதாடுவதற்கும் பேசுவதற்கும் தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஏதோ நாமளும் வந்தோம், முதலமைச்சர் சீட்ல உட்காந்துருந்தோம், 5 வருஷம் கதை ஓட்டணும் அப்படின்றதுலாம் இல்லாம ஒரு மொழியை குறித்தும் தன்னுடைய உரிமைகளை குறித்தும் பேசுவதற்கு அவ்வப்போது சில தலைவர்கள் எப்பாவது ஒரு முறைதான் உருவாகுவார். அந்த வரிசையில இன்னைக்கு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் உருவாகி இருக்கிறார். அதற்கு அடுத்தது தென் மாநிலங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து 1983ல கர்நாடகா மாநிலத்துல ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல தமிழ்நாடு முதலமைச்சர், அப்போதைய முதலமைச்சர் MG Ramachandran, Karnataka முதலமைச்சர் ஹெக்டே, மேற்கு வங்கம், ஆந்திரா, இப்படி ஒருங்கிணைந்த மாநிலங்கள் கூட்டாக இணைந்து மாநில சுயாட்சியை குறித்தும் மாநில உரிமைகளை குறித்தும் விவாதம் நடத்தியிருக்கிறார்கள். அதே 1983 மார்ச் மாசம் 20ஆம் தேதி நடந்திருக்குது அந்த கூட்டம். அதற்கு அடுத்தது 2025ல மார்ச் மாசம் 22ஆம் தேதி, இதே மார்ச்சில் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில தென் மாநிலங்கள் மட்டுமல்லாமல் இந்தி பேசும் மாநிலங்களை சேர்ந்த, அதாவது பஞ்சாபி மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார். அப்படி என்பது இது வரலாற்றுல மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. ஒரு கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அண்ணாவுடைய கொள்கை அது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது அரசாங்கம் கூட்டு இருக்கலாம், ஒரு இராணுவம், ரூபாய் நோட்டுகளை அச்சடித்தல் என்று ஒரு சில கட்டுப்பாடுகளை மட்டும் மத்திய அரசாங்கம் வைத்துக் கொள்வது, மற்ற எல்லாவற்றையுமே மாநில அரசாங்கத்திடம் அந்த உரிமையை விட்டுக் கொடுப்பது. இதுதான் கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், வரி என்ற பேர்ல மொத்த நிதியை நீயே கொண்டு போய் வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு எனக்கு தர்மம் பண்ற மாதிரி எனக்கு வந்து நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன் அப்படின்ற ஏகோபித்த அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய விதம் தான் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி முன்னெடுக்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் நடந்தது.
கல்வியில நீங்க ஆதிக்கம் செலுத்துறீங்க. எங்க குழந்தைகளுக்கு என்ன கல்வி கொடுக்கணும், எங்க மொழியை சார்ந்த குழந்தைகளுக்கு நாங்க என்ன மாதிரியான கல்வி கொடுக்கணும் அப்படின்றது நாங்க டிசைட் பண்றது. அது ஒரு மாநிலம் டிசைட் பண்ணும், அந்த மாநிலத்தை ஆளுகின்ற அரசு டிசைட் பண்ணும். மத்தியில ஆளுகின்ற அரசு நீங்க என்ன படிக்கணும், நீங்க என்ன உணவு உண்ணணும், நீங்க என்ன உடை உடுத்தணும் அப்படின்றதுல மத்தியில இருக்கக்கூடிய அரசு அதை முடிவு செய்யக்கூடாது. ஆனா இப்போது இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க என்ன உடை உடுத்தணுன்றது முதலாந்தோம், நீங்க என்ன உணவு உண்ணக்கூடாது, என்ன உணவு உண்ணணும் அப்படின்றதுக்கு முதலாந்தோம், நீங்க என்ன மொழி பேசணுன்றது முதலாந்தோம், நாங்க சொல்ற நேரத்துலதான் தேர்தலை நடத்தணுன்றதும், நாங்க சொல்றதுதான் எல்லாமே அப்படின்ற ஒற்றை அதிகாரம் அது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. அதனாலதான் தென் மாநிலங்களை சார்ந்த தலைவர்களை நமது முதலமைச்சர் ஒருங்கிணைத்து ஒரு முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கார். இதற்கு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் இன்று கதறுகிறார்கள். இந்த கூட்டத்துக்கு தொடர்ந்துதான் மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, உள்துறை அமைச்சகத்திடம் இருந்து அனுப்பப்படுகின்ற சுற்றறிக்கை இனிமே மாநில மொழிகளில் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் சொல்லியிருக்காரு. ஏன் இப்ப சொல்றேன், இதுக்கு முன்னாடி என்ன பண்ண, எங்களுக்கு அனுப்பக்கூடிய அறிக்கைகள் எல்லாமே இந்தியில தான் இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்காது. உலகத்துக்கே தொடர்பு கொள்ளக்கூடிய மொழி ஆங்கிலம். அப்படி இருக்கும்போது ஆங்கிலத்துல அனுப்பாம ஹிந்தியில நீங்க அனுப்புறீங்க. இந்தியாவுல 22 மொழிகள் அட்டவணையில இருக்குது. அந்த 22 மொழிகளையும் அட்டவணையில் இருக்கபடி நீங்க அனுப்புங்க அந்தந்த மாநிலத்துக்கு. அதை தவிர்த்துட்டு மத்திய அரசாங்கம் ஏகோபித்த ஒரு அதிகாரத்தை இங்க எங்க தலையில கொண்டு வந்து சுமத்தும் போது, திணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வேறு ஒரு நடவடிக்கையில வேறு ஒரு முயற்சியில இறங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு மத்திய அரசு தள்ளுகிறது. அதுதான் முதலமைச்சர் இப்போது முன்னெடுத்திருக்கக்கூடிய முதல் நடவடிக்கை. இது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஒரு நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு முதல் படி முதலமைச்சர் எடுத்து வச்சிருக்கிறார். இன்னைக்கு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் பாராட்டியிருக்கார். அவர் இந்த கூட்டத்துக்கு அவர் அழைக்கவும் இல்லை, ஆனா அவர் இது பாராட்டியிருக்கார். முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்லி ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்கார். அப்படின்னா என்ன மாதிரியான நீங்க ஒரு வினை ஆற்றுனீங்கன்னா எதிர்வினை ஆட்டோமேட்டிக் இருக்குதானே செய்யும். சார், நீங்க கில்லுனீங்கன்னா எனக்கு வலிக்க தானே செய்யும். வலி தாங்க முடியாம நான் இன்னொரு ஸ்டெப் போதான் முடியும். வேற வழி என்ன இருக்குது எங்களுக்கு? எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு என்பது மிக சரியான காலகட்டத்துல சரியான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இது பல மாநில முதலமைச்சர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். இதில் கலந்து கொள்ளாத மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் இப்ப சபாஷ் யாருமே இருக்கல அப்படின்ற மாதிரி ஒரு முன்னெடுப்பு இது அப்படின்னு சொல்லி பாராட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கர்நாடகா மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் சிவகுமார், தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரேவந்திர ரெட்டி இவங்கெல்லாம் கூட கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ பிரியங்காவோ இவர்கள் யாரும் எந்த கருத்தும் சொல்லாமல் இருப்பது இதில் ஏதோ மர்மம் இன்னும் உள்ள அடங்கியிருக்கிறது. இந்த மாதிரியான கூட்டத்திற்கு அவர்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தேசிய அரசியல் செய்யக்கூடியவர்கள். எப்படி இருந்தாலும் இன்னும் வரும் காலகட்டத்தில், நான் அடுத்த கூட்டம் வந்து தெலுங்கானாவில் நடைபெற இருக்கிறது. வருகின்ற காலகட்டத்தில் ராகுல் காந்தியும் ஒரு சரியான முடிவெடுப்பார், காங்கிரஸ் கட்சியும் ஒரு சரியான முடிவெடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இது முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு சரியான முன்னெடுப்பு. இந்தியாவே பாராட்டி கொண்டிருக்கிறது. அதற்கு நாமும் சேர்ந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.